வாங்க, இன்றைக்கி சிக்கன் போண்டா பண்ண போகிறோம். அதுக்காக சிக்கன் வந்து இது மாதிரி க்யூப்ஸாக நல்லா பீஸ் ஸ்கின் நல்லா அவுட் பண்ணி க்ளீனாக இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணி வச்சிட்ருக்கேன். இதை வந்து பொடியாக நல்லா நறுக்கலாம். கொஞ்சம் தடியாக இருந்தால் சரியாக வேகாது. அதுக்காக வந்து நம்ம நல்லா மெல்லிசாக இந்த மாதிரி இந்த அளவுக்கு இருந்தால் போதும். எல்லாம் இந்த மாதிரி நறுக்கி எடுத்துன்னு வந்துடுறேன். பாருங்க, லெமன் எடுத்து மேலே வந்து எல்லாத்தையும் வந்து க்யூப் மாதிரி வெட்டி நல்லா தட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து லெமன் அப்படி மேலே போட்டுக்கலாம் லைட்டாக. ரெட் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் வந்து மேலே அப்படியே போட்டுப்போம். பெப்பர் வந்து ஆஃப் ஸ்பூன் போட்டுக்கலாம். வாங்க, சிக்கன் போண்டா செய்யறதுக்காக கடலை மாவு எடுத்திருக்கேன். ரெண்டு கப்பு எடுத்துக்கலாம். ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் எடுத்துக்கலாம். காரம் க அது கரெக்டாக இருக்கும். டேஸ்ட்டுக்காக ஒரு ஹாஃப் ஸ்பூன் சுகர், தேவையான அளவு சால்ட்டு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு திக்காக கரைச்சிக்கலாம். நல்லா போண்டா பதத்துக்கு போண்டா போடுற அளவுக்கு திக்காக கரைச்சிக்கலாம். சிக்கன் பாருங்கள், நல்லா லெமனு, பெப்பர், சில்லி பவுடர் எல்லாம் போட்டு நல்லா ஊறி ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே நல்லா ஊறி இருக்குது ஃபுல்லாக. இதை வந்து அப்படியே வந்து மாவு ரெடி ஆகிடுது. உடனே இதை வந்து போண்டாலாம் உருட்டி போட்டு டேஸ்டியாக செய்திடலாம். அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் போட்டிருக்கேன். எண்ணெய் காஞ்சிட்டு தான் செக் பண்ணிக்கலாம். காஞ்சிட்டு எண்ணெய். இப்போ வந்து ஒரு ஒரு சிக்கனாக பாருங்கள், இப்படி தொட்டு தொட்டு போண்டா மாதிரி விட்டுடுவோம்.
வாங்க, ஒரு ட்ரே எடுத்து அது மேலே டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுக்கலாம். போண்டா ரெடி ஆனவுடனே ஒன்று ஒன்றா இதில் எடுத்து போட்டுடுவோம். நல்லா பாருங்கள், உள்ளே வேகிறது அதுதான் அந்த சவுண்டு. இந்த சவுண்டு கொஞ்சம் குறைஞ்ச உடனே நல்லா வெந்துடும் சிக்கனும் உள்ளே. கொஞ்சம் இது குறைஞ்ச உடனே எல்லாம் ஃபுல்லாக எடுத்துடுவோம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு போண்டா, சிக்கன் போண்டா. அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்துருவோம். சூப்பராக ரெடி ஆகிடுது. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு சிக்கன் போண்டா. நல்லா சுவையாக மணமாக டேஸ்டியாக ரெடி ஆகிடுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். vishesham vellore vlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.